கண்டிப்பா நடக்குங்க, எந்த மாற்றமும் கிடையாது. எச்சரிக்கையா இருந்துக்கோங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல போறோம். ஏன்னா மழை வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு சில மாவட்டங்கள்ல ரொம்பவே தீவிரமா பதிவாகிட்டு இருக்கு. ஒரு சில மாவட்டங்கள்ல மழை இல்லாம வெறும் லேசான மழையும் மிதமான மழையும் பதிவாகிட்டு இருக்கு. நமக்கு வந்து எல்லா நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் கனமழை வந்து பெய்ய போறது கிடையாது. ஒரு குறுகிய நேரம் மழை பொழிவு தான். அதுவும் கொஞ்ச நேரம் தான் நமக்கு மழை பெய்யும், அதிக மழை பதிவாகிட்டு போயிடும். இப்போ நீங்க கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பார்த்தீங்கன்னா வட தமிழ்நாட்டுல மழை குறைஞ்சி தென் தமிழ்நாட்டுல மழை அதிகமாயிருக்கு. மேற்கு தொடர்ச்சியிலையும் கனமழை கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. உள் மாவட்டங்களிலும் சில இடங்கள்ல கனமழை வந்து பதிவாகியிருக்கு. இப்போ வரும் நாட்கள்ல என்னதான் ஆச்சு? கடலோர மாவட்டங்கள் டெல்டாவிற்கு மழை தீவிரம் அதிகரிக்குமா? ஏன்னா நாங்க வந்து ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கோம். சென்னையிலேருந்து கடலூர் வரைக்கும் ஒரு பக்கம் கடந்த வாரங்கள் நல்ல ஒரு மழை கிடைச்சிருந்தாலும் இப்போ என்னங்க வெயில் இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு வானம் மேகமூட்டமா இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா பகல் நேரங்கள்ல வெயில் ரொம்ப அதிகமா வந்துகிட்டு இருக்கே. எங்களுக்கெல்லாம் என்னங்க மழை வருமா வராதா? தெற்கே நல்ல ஒரு மழை பெய்யுது, மேற்கே நல்ல ஒரு மழை பெய்யுது, ஆனா கடலோரம் மட்டும் கொஞ்சம் மழை குறைவாக இருக்குன்னு சொல்லி பலரும் பல கேள்விகள் வந்து கமெண்ட்லையும் கேட்டிருந்தீங்க. அதே போல தொடர்ந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. இந்த மழை பொழிவுகள் எந்தெந்த மாவட்டத்துல அதிகமா இருக்கும், எங்கெல்லாம் மழை குறைவா இருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த குழப்பம் இருக்காது. தயவு செஞ்சு மறக்காம லைக் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, புதுசா இப்பதான் ப்ரோ நான் முத முதல்ல பாக்குறேன் அப்படிங்கிறவங்க ஒரு சப்ஸ்கிரைபை போட்டு விடுங்க. அதுக்கப்புறமா உங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்களுக்கு கனமழை தீவிரம் கண்டிப்பா இருக்குங்க. நிறைய பேர் மழை வருமா வராதான்னு கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்க ப்ரோன்னு வேற கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக மழை உண்டு. நான்கு நாட்களுக்கும் கனமழை தொடரும். அப்ப நான்கு நாட்களுக்கு கனமழை தொடரும் அப்படின்னா அப்ப தமிழ்நாட்டுல முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் கனமழை தொடருமானா கண்டிப்பா இது இருக்காது. அதுல ஒரு சில மாவட்டங்களுக்கு மட்டும்தான் இந்த நான்கு நாட்களுக்கும் கனமழை ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கும். மற்ற மாவட்டங்கள்ல மழையே பெய்யாது அப்படிலாம் கிடையாது. மிதமான மழையாவது குறைஞ்சபட்சம் பதிவாகிரும். தமிழ்நாட்டுல சில இடங்கள்ல மிதமான மழை அப்படிங்கிறது பதிவாயிட்டு இருக்குங்க. சில இடங்கள்ல கனமழைங்கிறது வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இப்போ அந்த சில இடங்கள் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதலாவதாக நம்ம தென் மாவட்டங்கள்ல பரவலாக நமக்கு மழை தொடங்கியிருக்கு. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக மதுரை, திண்டுக்கல் போன்ற பகுதிகள்லாம் விட்டு விட்டு நமக்கு நல்ல ஒரு மழை கிடைச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா நம்ம சிவகங்கை மாவட்டங்கள், புதுக்கோட்டையில கூட ஒரு சில இடங்கள் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவுகள், அதுக்கப்புறம் ராமநாதபுரம் இது போன்ற பகுதிகளில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஒரு சில இடங்கள்ல நமக்கு வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமும், பகல் நேரங்கள்ல உங்களுக்கு வெயில் வந்தாலும் இரவு அல்லது நள்ளிரவுல மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. அதனால எல்லாருமே வடகிழக்கு பருவமழை போலவே நீங்க தென்மேற்கு பருவமழையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா வடகிழக்கு பருவமழையில தான் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து காலையில மழை ஆரம்பிச்சு இரவு வரைக்கும் மழை இருக்கும் விட்டு விட்டு. அதே மாதிரியே மழை பொழிவு தென் தென்மேற்கு பருவமழையில வந்து பதிவாகுமானா கண்டிப்பா அப்படிலாம் மழை இருக்காது தென்மேற்கு பருவமழை. ஏன்னா இந்த பருவமழை பொறுத்த வரைக்கும் ஒன்று இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்கள்ல அதிகப்படியான மழை கொடுக்கும். ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் வரைக்கும் தான் அதிகபட்ச மழை கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு குறுகிய நேரத்துல மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கும். ஆனா நீங்க வடகிழக்கு பருவமழையில ஒரு புயல் கரையை கடந்தாலோ, இல்ல தாழ்வு மண்டலம் கரையை கடந்தாலோ எப்படிப்பட்ட ஒரு மழை வரணுமோ, அது போன்ற மழை எதிர்பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பா நடக்கவே நடக்காது. அப்படிப்பட்ட வாய்ப்பும் தமிழ்நாட்டுல கிடையவே கிடையாது. ஆகவே நமக்கு ஒரு ஒரு மணி நேரம் அல்லது ஒரு அரை மணி நேரம் நமக்கு நல்ல ஒரு மழை பொழிவு இருக்கும். எல்லா மாவட்டத்திலையும் மழை எதிர்பார்க்கலாம். ஆனா குறைஞ்சது ஒரு மிதமான மழையாவது எல்லா மாவட்டங்களிலும் பதிவாகிறோம். இதுல கனமழை தீவிரம் அப்படிங்கிறது தென் மாவட்டத்துல ஒரு சில இடங்கள்ல பரவலாக நமக்கு கனமழையும் நிச்சயம் பதிவாகிரும். இந்த மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய தென் மாவட்ட பகுதிகளுக்கு ஒரு சில இடங்கள்ல நமக்கு அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு தொடர்ச்சியாக கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில அஹ், சில இடங்கள்ல கனமழை, சில இடங்கள்ல மிதமான மழை மட்டும் பதிவாகிட்டு இருக்கு. மலைப்பகுதிகள், நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகள், கோயம்புத்தூர்ல வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லார். ஏன் நம்ம அடிக்கடி இந்த வால்பாறை, சோலையாறு சொல்றோம் அப்படின்னா, இதெல்லாம் கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகள். இந்த இடத்துல வந்து அதிகப்படியான கனமழை ரொம்பவே தீவிரமா இருக்கும். எப்பொழுதுமே இந்த கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் நகர பகுதிகளில் மழை வரல அப்படின்னாலுமே கூட இந்த வால்பாறை, சோலையாறுல விடாம கனமழை கொட்டி தீர்த்துக்கிட்டே இருக்குங்க கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில். ஆகவே நகர பகுதிகளுக்கும் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கும். சில சமயங்கள்ல கனமழையும் எதிர்பாருங்க. தேனி மாவட்டத்துல போடிநாயக்கனூர், கம்பம், பெரிய குளத்துல அஹ், நிறைய நேரங்கள் எங்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கு. கொஞ்ச நேரங்கள் அல்லது சில நாட்கள் மட்டும்தான் எங்களுக்கு மழை அதிகமா வருது. நிறைய நாட்கள் எங்களுக்கு மழை கொஞ்சமா தான் இருக்கு அப்படின்னும் தெரியப்படுத்திருந்தீங்க. மழை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் ரெண்டு நாள் பதிவானாலும் அதிகப்படியாக மழை பதிவாச்சு அப்படின்னாலே இத்தனை நாட்கள் மழை பெய்யாம இருந்ததுக்கு அந்த ஒரு நாள் மழையிலேயே உங்களுக்கு வந்து எல்லா அனைத்து மழை போதுமான மழையும் நிச்சயமா கிடைக்கும். தேனி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்கள் இந்த தென்மேற்கு பருவமழை போதுமானதா இருக்கும். இன்னும் நமக்கு செப்டம்பர் இருக்கு, அக்டோபர் இரண்டாவது வாரம் வரைக்கும் இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரமா தான் இருக்கும். அதனால நிறைய நாட்கள் இன்னும் இருக்கு, கவலைப்பட தேவையில்லை. ஓரிரு நாட்கள் போதும். நம்ம வந்து தண்ணீருடைய தேவையை வந்து பூர்த்தி செய்யறதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் போதும் மழைக்கு. அவ்வளோ நாள் நமக்கு வந்து எடுத்துக்கொள்ள தேவையில்லை. நிச்சயம் நமக்கு கனமழை வந்து அதிகரிக்கும், நீங்க கவலைப்படாம இருங்க. அதே போல கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகள், அஹ் குறிப்பாக இரணியல், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம் போன்ற பகுதிகளில் விட்டு விட்டு பரவலாக அவ்வப்போது நமக்கு கனமழை வந்து பதிவாகும். அஹ் சில சமயங்கள் அஹ் சில சமயங்கள்ல நமக்கு கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல வானம் மேகமூட்டமா இருக்கும். அவ்வப்போது மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிறதையும் நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் ரொம்பவே முக்கியமா பார்க்கணும். அதுல வந்து சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இந்த ஐந்து மாவட்டங்களிலும் விட்டு விட்டு அவ்வப்போது கனமழை வந்து தீவிரமாகவே தான் இருக்கும். அஹ் ஒன்று இரவு நேரங்கள்ல மழை எதிர்பாருங்க, அப்படி இல்லைன்னா அதிகாலையில நமக்கு மழை வரும். நேரங்கள்ல நமக்கு மாற்றம் இருந்தாலும் மழை அளவுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. அஹ் ஏற்கனவே நம்ம தமிழ்நாடு வந்து கூடுதல் மழையை நோக்கி தான் இந்த மாசம் போயிட்டு இருக்கு. அதிகப்படியான மழைங்க. விழுப்புரத்துலலாம் ஒரே நாள்ல பதினெட்டு சென்டிமீட்டர் பெய்கிறதுலாம் சாதாரண ஒரு விஷயமே கிடையாது.
அ நிறைய பேர் அந்த ஒரு நாள் மழையை அப்படியே பார்த்துட்டு போயிட்டீங்க. இதெல்லாம் ஆரம்பம் தான். வடகிழக்கு பருவமழை நினைச்சு பாருங்க. தென்மேற்கு பருவமழையே வந்து ஒரு பதினெட்டு சென்டிமீட்டர் பதினஞ்சு சென்டிமீட்டர் கொடுக்குதுன்னா, அப்ப அடுத்து வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை எந்த அளவிற்கு தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சற்று சிந்திச்சு பார்க்கணும். கண்டிப்பா வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு மழை பொழிவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தகவலை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். ஆகவே உள் மாவட்டத்துல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் விட்டு விட்டு கனமழை அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்களுக்கு பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதனால பகல் நேர வெயிலை பார்த்துட்டோ இல்ல வானம் மேகமூட்டமா இருக்கிறத பார்த்துட்டோ நீங்க ஏமாற வேண்டாம். கனமழை கண்டிப்பாக உண்டு. நேரங்கள்ல வித்தியாசம் இருக்கும். பெய்ய வேண்டிய மழை பொழிவு சரியாக பதிவாகும் வட தமிழக உள் மாவட்டங்கள்ல. அடுத்ததாக நம்ம வட தமிழக கடலோர மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில சமயங்களில் மிதமான மழை தொடர்ந்து பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அஹ் இடைவிடாத கனமழை வருமான்னு கேட்குறாங்க. அதாவது இடைவிடாத கனமழைனா எல்லா நாளுமே மழை வருமான்னு கேட்குறாங்க சில பேர். எங்களுக்கு வந்து ஒரு நாள் கூட ரெஸ்ட் விடக்கூடாது. எங்க சென்னையிலேருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோரத்துக்கும் டெல்டாவிற்கும் ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லாம எங்களுக்கு மழை வருமான்னு கேட்குறாங்க. அப்படிலாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. வடகிழக்கு பருவமழையிலே வந்து ஒரு வாரம் மழை வந்தாலும் இன்னொரு வாரம் மழை வராது. ஏன்னா அப்படிப்பட்ட இதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் எல்லா நாளுமே மழை வரணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்க. நிச்சயமாக ஒரு மாதத்துல ஒரு முப்பது நாள் இருக்கு அப்படின்னா அந்த முப்பது நாளுமே நமக்கு மழை வரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லாதது. ஆகவே நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க இருக்கக்கூடிய நாட்கள்ல மட்டும் மழை வரும்னு சொல்லக்கூடிய தேதிகள்ல மட்டும் நீங்க உஷாரா இருந்தா போதும். மற்றபடி மற்ற நாட்கள்ல எந்த பிரச்சனையும் கிடையாது. அஹ் நேற்றைக்கும் சில இடங்கள்ல மிதமான மழை பதிவாயிருக்கு. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்துல சில இடங்கள்ல மிதமான மழையும் பதிவாகியிருக்கு. சில இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் காணப்பட்டிருக்கு. இந்த மழை பொழிவுலாம் நள்ளிரவுல வந்துகிட்டு இருக்கு சென்னை பகுதிகளில். தொடர்ந்து அடுத்து வரும் நாட்களிலும் மிதமான மழையானது நிச்சயம் தொடரும். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது டெல்டா மாவட்டங்கள். இந்த கடலூர் போன்ற பகுதிகளிலும் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை வரும் நாட்கள் எதிர்பாருங்க. டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டம். ஒரு சில இடங்கள் அஹ் குறிப்பாக நம்ம சொல்லணும்னா இந்த புதுக்கோட்டையும் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்கள்ல கனமழை எச்சரிக்கை உண்டு. அஹ் மற்றபடி அஹ் தஞ்சை, நாகை, திருவாரூர்ல மிதமான மழை மட்டும் தொடர்ந்து பதிவாகும். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.